வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 14வது வகுப்பு இது. இதில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம வகுப்பு தொடங்குவதற்கு முன்னால் இந்திய ஒன்றியம் முழுவதும் வந்து மருத்துவர்கள் வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இந்த கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் வந்து கொலை செய்யப்பட்டது தொடர்பாக நியாயம் வேண்டி பண்ணியிருக்காங்க. போராட்டம் நடந்துட்டுருக்கு. அதற்கு வந்து ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்திட்டு நம்மளோட வகுப்பை, இந்த 14வது வகுப்பை தொடங்கலாம். நன்றிங்க. இதில் ஏன் வந்து இப்போ வள்ளலார் வகுப்பில் இருந்து நம்ம இதை முன்னெடுத்துட்டு இருக்கோம், ஏன் வந்து மருத்துவர் போராட்டத்துக்கு நம்ம முன்னிற்க வேண்டியது இருக்குது, உறுதியாக அவங்களோட நிற்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, வள்ளலார் வந்து அவரோட வாழும் காலத்தில் இந்த நம்ம வாழ்கிற பூமியில் வாழ்கிற மக்களுக்கு இந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைக்கிறதுக்கான பணியை தான் முதன்மையான பணியாக செஞ்சிட்டு இருந்தார். அதில் வரும் இன்னல்களை சந்தித்து அதை சரி செய்வது, மக்களுக்குள்ள உள்ள ஏற்றத்தாழ்வுகள், எல்லா அரசுகள் செய்யும் அடக்குமுறைகள், இதை எல்லாத்தையுமே வந்து சரி செய்வதற்கான பணியை தான் முதன்மையான பணியாக செஞ்சிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்தது தான் வந்து இந்த பிறவி வேண்டாங்கிற நிலைக்கு அது போகிறாங்க. அப்போது வள்ளலார் மெய்யில முன்னெடுக்கிறவங்க அனைவரும் வள்ளலாரோட இந்த முதன்மை பணியான விஷயத்தை உணர்ந்து அதை நம்ம முன்னெடுக்க வேண்டியது அவசியமாகுது. ஸோ அந்த வழியில் வந்து இன்னைக்கு மருத்துவர்கள் அவர்கள் நியாயத்துக்காக போராடும் அந்த போராட்டத்துக்கு நாமளும் நம்மளோட ஆதரவை தெரிவிப்போம். இதற்கு உறுதுணையாக இருக்கும் அனைவருக்கும் நன்றி. அடுத்ததாக இன்னைக்கு 14வது வகுப்புல நம்ம பார்க்க இருக்கிறது வரிகள் 21 மற்றும் 22. இது என்ன அப்படின்னா, ஒன்றென விரண்டென ஒன்றின் இரண்டென இவை என்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி.
இந்த வரிகளுக்கான விளக்கம் தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதற்கு விளக்கம் கொடுக்கறதுக்கு வழக்கம் போல முனைவரும் மெய்யியல் ஆய்வாளரும் சுப்பிரமணிய சிவா அவர்கள், வள்ளலார் பணியகத்தின் சுப்பிரமணிய சிவா அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. ஐயா, நீங்கள் உங்க விளக்கம் இதற்கான விளக்கத்தை தொடங்கலாம். நன்றிங்க.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அன்பிற்கினியவர்களே, அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த வள்ளலார் பணியகம் ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த வள்ளலார் மெய்யியல் உணர்தல் வகுப்பு 14வது வகுப்பில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இன்றைக்கே நாம் அகவல் வரி 21 மற்றும் 22வது வரிகளை நாம் இன்னைக்கு சிந்திக்க போகின்றோம். அந்த அகவலை நாம் பார்ப்போம். இந்த அகவல் ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி. இதற்கான விளக்கம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த விளக்கத்துல ஒரு மூன்று விதமான விளக்கங்கள் அறிஞர்களால் அருளாளர்களால் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மூன்று விதமான விளக்கத்தையும் நாம் இன்னைக்கு கொஞ்சம் விரிவா நம்ம பார்க்க போறோம். இதுல ஒன்றென என்றால் என்ன? ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை என்று சொல்றாங்க. இப்ப இதுல நமக்கு முதல்ல ஒன்றுனா என்னன்னு நமக்கு தெரியும், அது எண்ணிக்கையை தான் நமக்கு தெரியுது. ஆனா இதுதான் அப்படின்னு நமக்கு தெரியல. இதுக்கு வந்து மேலோட்டமான விளக்கங்கள் உண்டு, அக விளக்கங்களும் உண்டு. இப்ப நாம பொதுவான விளக்கங்களை முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஆழமான விளக்கங்களுக்கு நம்ம உள்ள போகலாம். இப்ப ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. இதுல என்னென்ன மேலோட்டமான விளக்கம் பார்த்தீங்க அப்படின்னா, ஒன்றாகவும் இரண்டெனவும் ஒன்று இரண்டெனவும் இவையெல்லாம் அற்ற அற்ற நிலையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி என்று சொல்றாங்க. இப்ப இந்த ஒன்று இரண்டு ரெண்டென என்பதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, இறை என்பதை பார்க்கிறோம். இப்ப இறை ஒன்று எனவும் இறை இரண்டு எனவும் பல இறைகள் கடவுள்கள் என்றும் என சொல்லக்கூடிய இந்த நிலையில் அன்றென விளங்கிய, அதற்கு அப்பாற்பட்டு விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியே என்றுதான் வள்ளல் பெருமானார் பாடுறாருன்றது ஒரு முதல் விளக்கம். இப்ப இந்த ஒன்று என்று சொல்வதை எந்த எந்த சமயமும் மதமும் ஒன்று என்று சொல்லுது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்ப அதுல முதல் படி என்பதை நம்ம பார்க்கும்போது ஒரு தத்துவார்த்தத்துக்குள்ள நம்ம உள்ள போக வேண்டியது இருக்கு. ஒரு தத்துவத்திற்குள்ள போகும்போதுதான் நமக்கு அதுல இன்னும் விரிவான விளக்கங்கள் நமக்கு தேவைப்படும். அப்ப இந்த ஒன்று என்பதை, இறை என்பது ஒன்று அப்படின்றத சொல்லக்கூடியதா அருளாளர்கள் சொல்லக்கூடிய செய்தி என்ன என்றால், இந்த பிரம்மம் என்று சொல்றாங்க. இப்ப பிரம்மம் என்றதை நீங்க சொல்லலாம் அத்வைதம் என்ற சமயம். இப்ப முதல்ல ஒன்று என்பதற்கான பொருளை நம்ம பார்க்கலாம். ஒன்று என்றால் இறை ஒன்று, அதாவது அதை அத்வைதம் என்று சொல்றாங்க. அப்ப அத்வைதம் என்பது என்ன? அத்வைத சமயத்துல பிரம்மம் என்பது ஒன்றுதான், வேற எதுவுமே இல்லை என்று சொல்ல. இப்ப நம்ம சைவ சித்தாந்தத்துல பார்த்தோம் மூன்று விளக்கம், மூன்று பார்த்தோம், இறை, உயிர், உலகம் என்பதை நம்ம பார்த்தோம். ஆனா அத்வைதம் என்று சொல்லக்கூடிய ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட ஒரு மதம் தான் அத்வைதம். அதாவது வேதத்தின் ஒரு பகுதியாக இருப்பதுதான் அத்வைதம் என்பது. அத்வைதம் அப்படின்றது அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, அத்வைதம்ன்றதுக்கான பொருள் என்பது இரண்டு அல்ல என்ற பொருள். அப்ப இரண்டு அல்ல என்றால் ஒன்று அப்படின்னு அர்த்தம். இப்ப ஒன்று என்றால் அது எது என்ற போது பிரம்மம் என்று சொல்றாங்க. இப்ப பிரம்மம் என்றால் என்ன அப்படின்றதா அதுதான் இருக்கக்கூடிய முக்கிய, அதாவது ஒன்றுதான் உலகத்திலே இருக்குது, அதுதான் எல்லாமாகவும் இருக்குது அப்படின்றதுதான் அத்வைதம் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்று நாம் பார்க்கிறோம். ஏன்னா அதுதான் ஒன்று, இறைவன், அதாவது பிரம்மம். நாம் இன்னைக்கு இறைவன், சைவ சித்தா, சிவம், இந்த மாதிரி ஒவ்வொரு சமயத்துல ஒவ்வொரு முழு முதல் கடவுள் இருப்பார், முழு முழு பரம்பொருள் ஒன்று இருப்பாங்க. அது மாதிரி அத்வைதம் என்று சொல்லப்படுறதுல ஒன்றே ஒன்றுதான், இறை மட்டும்தான். அதாவது பிரம்மம் என்று சொல்லுவாங்க, அதுக்கு பேர் பிரம்மம் என்று அவங்க சொல்லுவாங்க. மற்றது எல்லாமே பொய் என்று சொல்லுவார். இந்த உலகம் பொய், இந்த உயிர் பொய், இந்த உயிர்கள் உணரக்கூடிய உணர்வுகள் பொய், இப்படி எல்லாமே பொய்யானது, இது எல்லாம் மாயை என்று சொல்றாங்க. இப்ப இந்த மாயை என்பதுதான் நீங்க பார்க்கக்கூடியது எல்லாமே மாயை தான். இப்ப நம்மளுடைய அதுக்கு இன்னும் கொஞ்சம் அதுக்குள்ள நம்ம போய் பார்க்கிறப்ப நமக்கு வந்து இன்னும் ஒரு சில விஷயங்களை புரியும். இப்ப இந்த அத்வைதத்துல சொல்லக்கூடிய போது பிரம்மத்திலிருந்து தான் இந்த உலகம் வந்தது, ஆனா அது வேற ஒன்றாக இல்லை. அதாவது அந்த பிரம்மம் வந்து ஒரு பொருளை வச்சுக்கிட்டு ஒரு இந்த உலகத்தை கிரியேட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். இந்த பிரம்மமே உலகமாக தோற்றமளிக்குது அப்படின்னு சொல்றாங்க. பிரம்மம் உலகமாக மாறவில்லை, பிரம்மம் தான் உலகமாக தோன்றுகிறது என்று சொல்றாங்க. இப்ப இதுல அவங்க இது எல்லாத்தையும் சொல்லும் போது அவங்க ஒரே விஷயம் தான் சொல்றாங்க. இதுல உலகம் என்பது பொய், ஆன்மா உயிர்கள் என்பது பொய், ஒன்றே ஒன்றுதான் இருக்கிறது. என்ன என்றால் பிரம்மம் தான். நீயும் பிரம்மம், நானும் பிரம்மம், இறைவனும் பிரம்மம், இறைவனுடைய பிரதிபலிப்பா பிரம்மம் தான் நானும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் இந்த அத்வைதம். அதைத்தான் ஒன்று என்று சொல்கிறார். இது ஒன்று. இப்ப இதுல நிறைய மாறுபாடு இருக்கும், மாறுபாடு கருத்துக்கள் இருக்கும். அதெல்லாம் இப்ப அது வெவ்வேறு தளத்துல நம்ம பேசலாம். குறைஞ்சபட்சம் இந்த ஒன்று என்பதற்கான விளக்கத்துக்கு மட்டும் நம்ம சொல்றோம். இப்ப இந்த ஒன்று என்பதை அத்வைதத்தை குறிப்பதாகவும் நம்முடைய அறிஞர்கள் சொல்கிறத நம்ம பார்க்கிறோம். அடுத்தது இரண்டு, இரண்டென என்று சொல்றாங்க. இப்ப இந்த இரண்டென என்பதை என்ன, அதை அடுத்தது முன்மொழியதுல இதுல துவைதம் என்ற ஒரு சமயம் இருக்கு. துவைதம். இப்ப நாம அத்வைதம் என்பது வேதத்தினுடைய அடுத்த விஷன், அப்படி அதுல இருந்தா வரும். இப்ப நாலு சொல்றோம்ல, யஜூர், சாம, அதர்வன வேதங்கள், உபநிடதங்கள், இதை ஒட்டித்தான் அத்வைதத்தை ஆதிசங்கரர் நிறுவுறாரு. அதை ஒட்டித்தான் இந்த துவைதம் என்பது வருது. இப்ப இந்த ஏற்பட அத்வைதம் என்பதை நம்ம என்ன சொன்னோம்னா இரண்டு அல்ல என்று சொன்னோம். இங்க துவைதம் என்ற ஒரு ஒன்று உண்டு. இப்ப இந்த துவைதம்ன்றது ஏன் வருது அப்படின்னா அத்வைத கருத்துக்களை மறுக்குது, ஆதிசங்கரருடைய கருத்தை மறுக்குது. மறுக்கிறப்ப என்ன சொல்றதுன்னா ஒன்று என்பது இல்ல, இரண்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த இரண்டு என்பது எது அப்படின்னு இப்ப இதுல கிரிட்டிசைஸ் பண்றது, இது வந்து பொய்யானது. அப்படி வந்து பிரம்மத்துக்கு இப்ப பிரம்மம்ன்றது முற்றறிவு என்றால் பிரம்மம் தான் நான் அப்படின்னு சொன்னா இப்ப எனக்கும் அந்த முற்றறிவு இருக்கணும்ல, அறிவு நிறைந்தவனா இருக்கணும்ல. இப்ப நானும் இறைவன் ஒண்ணு அப்படின்னா எனக்கு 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 மாயை வருது, எனக்கு எனக்கு வந்து இந்த மாயைகள்லாம் வருது, எனக்கு எனக்கு இந்த தீய குணங்கள் வருது, ஏன் சிற்றறிவு இருக்குது என்பதை நம்மளால பார்க்க முடியும். அப்ப இதுக்கு முரண் வருது. அப்ப இதிலிருந்து துவைதம் என்ற ஒரு அடுத்த நிலைக்கு ஒரு சமயம் உருவாகுது. இந்த துவைதம் என்பதை 12ஆம் நூற்றாண்டில் தோன்றிய மத்வர் என்பவர் தோற்றுவிக்கிறார். இது வந்து முற்றிலுமா இந்த அத்வைதத்தை மறுக்கிற ஒன்று. இரண்டு தான் இருக்கிறது உலகத்தில். உலகம் என்பது இருக்கு, அதுல அவங்க சொல்லக்கூடிய ரெண்டு விஷயம், ஆன்மா என்பதும் இருக்குது, பரமாத்மா அதாவது அந்த பிரம்மம் என்பது இருக்குது, இரண்டுமே இருக்குது என்று சொல்றாங்க. ஆனா இது வந்து துவைதம், ரெண்டுமே இருக்குது என்பதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்ப இதுல வந்து பிரம்மமும், அதாவது அவங்க சொல்லக்கூடிய ஆதி நிலையா இருக்கக்கூடிய பிரம்மமும் உயிரும் ஆன்மாவும் ஒன்று இல்லை, அதனுடைய இயல்பு வேறு இதனுடைய இயல்பு வேறு என்பதை பிரித்து காமிக்கிற ஒரு சமயத்திற்கு பேர் தான் துவைதம் என்று பெயர். அதனாலதான் அது இரண்டு என்று சொன்னார். இதுல நிறைய விஷயங்களை அவர் பேசுறாரு. நம்ம அதுக்கப்புறம் அந்த வெவ்வேறு தளத்துல அதை நம்ம விரிவா பேசலாம். ஏனென்றால் அவங்க சொல்லக்கூடியது ஒன்று என்றால் இறை என்ற பிரம்மமும் ஜீவான்மா என்று சொல்வாங்க, அதாவது உயிர், இந்த ரெண்டும் முக்கியமான பொருள், அதுதான் இறைவன் என்பதை குறிக்குது. ரெண்டு என்பது இந்த துவைதத்தை குறிப்பதாகவும் அருளாளர்கள் சொல்றாங்க அப்படின்றது நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது ஒன்றிரண்டென என்று சொல்றாங்க. ஒன்றாகவும், அதாவது 1 + 2 அப்ப 3. இப்ப 3 என்னதை எதை சொல்லுது அப்படின்னா அதுக்குதான் அடுத்த லெவலுக்கு வருது. அதுல அதுக்கு இந்த 3 என்றது எதை முன்மொழியுது அப்படின்னா இந்த விசிட்டா அத்வைதம் என்று பெயர். விசிட்டா அத்வைதம் என்பது ஆதிசங்கரருடைய அத்வைதத்தை மறுத்து துவைதம் என்பதை கொஞ்சம் உள்வாங்கி புதிய புதிய கருத்தை முன்மொழிவதற்கு பேர் தான் இந்த விசிஷ்டா அத்வைதம் என்று பெயர். இதைத்தான் நம்முடைய ராமானுஜர் அவர்கள் நிறுவுறார். இது ஒரு முக்கியமான செய்தி. ராமானுஜர் அத்வைதத்தை வந்து பல விஷயங்களை முரண்படுறார். நீங்க இதுல ஒரு பெரிய ஒரு முரணே இருக்குது. நீங்க அது ஒரு தத்துவ விஷயத்த ஒரு இன்னும் விரிவா பேசலாம். ஆதிசங்கரர் எல்லாம் ஒன்று, நீயும் நானும் ஒன்று, பிரம்மமும் நானே பிரம்மம் என்று சொல்லக்கூடிய ஆதிசங்கரர் வர்ணாசிரமம் என்கிற சிஸ்டத்தை ஏத்துக்கிட்டார். ரொம்ப முக்கியமானது. நீனு நானு, நீ தான் நானு, நான் தான் நீ என்றால் வர்ணாசிரமம் எப்படி? வர்ணாசிரமம் என்ற கோட்பாடை பிரிக்கிற கோட்பாடு. ஆனால் இவர் அதை வந்து ஏற்றுப்பாரு. ஆனா இந்த பிரம்மம் என்று சொன்னார். இதை ராமானுஜரும் எதிர்த்தாரு. வேதத்தில் சில எடுத்துக்காட்டுகளையும் நம்முடைய 4000 திவ்ய பிரபந்தத்திலிருந்து இதனுடைய ஆணி வேறாக எடுத்து இந்த இந்த விசிஷ்டா அத்வைதம் என்பதை நம்முடைய ராமானுஜர் அவர்கள் நிறுவுறார். நீங்க அவருடைய பல கருத்துக்கள் வித்தியாசமா இருக்கும். இன்னும் சொல்ல போனீங்கன்னா இந்த மரபில் இருக்கக்கூடிய அந்த தன்மையை, இந்த சமத்துவ தன்மையை நீங்க அதுல தெரியும். இப்ப இவர் என்ன சொல்றாருன்னா மூன்று விஷயத்த ராமானுஜர் அவர்கள் சொல்றாங்க. இப்ப அதுல என்னன்னா சித்து, அசித்து, ஈஸ்வரன் என்ற மூன்று விஷயத்த சொல்றார். இந்த சித்து என்பது உயிர் பொருள், அதாவது உயிரை குறிப்பதும், அசித்து என்பது சடப்பொருளை, உயிரற்ற பொருள் அல்லது அறிவற்ற பொருள், இதை குறிப்பதும், ஈஸ்வரன்றது அந்த மூலத்தை. இந்த ஈஸ்வரன் என்பதை சொல்லுவது போது நாராயணன் என்றுதான், அதாவது திருமால் நெறியை சார்ந்தது. எனவே நாராயணன் தான் மூலப்பரமருள், முதற்பொருள் என்பதை அவர் குறிப்பதாகவும் சொல்றார். இப்ப இந்த மூன்றுத்தையும் நிறுவக்கூடிய ஒரு நெறிக்கு பேரு இந்த விசிஷ்டா அத்வைதம் என்று சொல்றாங்க. அதுல இன்னொரு விஷயம் சொல்லுவாரு. இது முழுக்க முழுக்க ஆதிசங்கரருடைய அத்வைதத்தை மறுத்து சொல்லப்பட்டது. நீங்க அவர் என்ன சொல்லுவாரு ஆதிசங்கரர், மாயை என்பது, மாயையை ரொம்ப முக்கியமா சொல்லுவார். மாயை என்பது கெட்டது போல அப்படின்னு சொல்லுவார். அப்ப இந்த இந்த இடத்துல நம்முடைய ராமானுஜர் அவர்கள் சொல்றப்ப இந்த மாயை என்பது என்ன இருக்குது அப்படின்னா, இது ஒரு நல்லதுக்குரியது, இறைவனுடைய உண்மையான செயல் என்பது மாயையின் வாயிலாக, மாயையை படைப்பதன் வாயிலாகத்தான் அது வந்து இந்த இந்த நிலைக்கு வருது. எனவே அது ஒரு அருள் நிலையில் இருக்கக்கூடியது. இறைவனையே மாயாவாதி என்று சொல்லக்கூடிய ஒரு எதிர்வாதத்தை வைத்தவர் நம்முடைய ராமானுஜர் அவர்கள். இதுலதான் அவர் சொல்றாரு, இதுல ரெண்டுத்தையுமே கனெக்ட் பண்ணுவார். எப்படின்னா, இப்ப பிரம்மம் அத்வைதம் என்பது என்ன சொல்லுதுன்னா ஒன்றுன்னு சொல்லுது. துவைதம் என்பது பரமாத்மா ஜீவாத்மா ரெண்டுத்தையும் இருக்குதுன்னு சொல்லுது. இது விசிஷ்டா அத்வைதத்துல ராமானுஜர் அவர்கள் மூன்றும் இருக்குதுன்னு சொல்றாரு. அதாவது நீங்க சொல்ற மாதிரி சித்து, அசித்து, ஈஸ்வரன், இறைவன், இந்த மூன்றத்தையும் அவர் சொல்றாங்க. இப்ப இதை சொல்லிட்டு அதை விளக்கம் கொடுக்குறப்ப எப்படி சொல்றாங்கன்னா, சித்து என்கிற அறிவு பொருளாகவும் அசுத்து என்கிற ஜடப்பொருளாகவும் இறைவன் தன்னுடைய சரீரமாக வைத்திருக்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னன்னா எல்லாவற்றையும் அதாவது அறிவற்ற பொருளையும் ஜடப்பொருள்களையும் தன்னுடைய உடலாக வைத்து இறைவன் இருக்கிறான். எனவே அவனுடைய ஜடப்பொருள்கள் எல்லாம் அவன் ஆளுமை கீழ் இருக்கிறது என்பதுதான் இதுல சொல்றாரு. அதுலதான் அவங்க சொல்றப்ப ஒரு விஷயம் சொல்றாங்க, உயிர் உடல் கோட்பாடு, அதாவது உடல் உயிர் கொள்கை என்ற ஒரு வைணவத்துல இருக்கக்கூடிய திருமால் நெறியில இருக்கக்கூடிய அந்த கொள்கை என்பது அது உயிர் கொள்கையா பாக்குறாங்க. சரீரம், சரீர சரீரி பாவம் என்று சொல்லுவார். அப்ப இதை மூன்றுத்தையும் இணைத்து இருக்கிற ஒரு விஷயமா இந்த விசிட்டா அத்வைதத்தை சொல்றாரு. எப்பொழுதுமே உயிர் தனக்கான இயல்பிலிருந்து மாறுவதில்லை, அது அவனுக்கு அடங்கி இருக்கிறது என்பதையும் சொல்றாங்க. இதை இரண்டென, அதாவது மூன்றாவது விஷயமா இதுல சொல்றாங்க. அப்ப இப்ப அடுத்தது, இப்ப ஒன்றென தெரிஞ்சிச்சு, இரண்டென தெரிஞ்சிச்சு, ஒன்று இரண்டென, இந்த ரெண்டுத்தையுமே மறுத்து அடுத்து சொல்றாங்க இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. இதுதான் அடுத்தது. நீ இப்படியெல்லாம் வந்து இப்படிலாம் இருக்குது, இதற்கு அப்பாற்பட்டு இறைவன் அருட்பெரும் ஜோதியாக விளங்குகிறான் என்பதுதான் வள்ளல் பெருமானார் இதுல சொல்லக்கூடிய செய்தி. இது தத்துவார்த்த விளக்கம். இப்ப நம்ம பார்த்தது ஒரு தத்துவார்த்த விளக்கம். இதுல இன்னொரு விளக்கமும் சொல்லப்படுது, அது ஒரு முக்கியமான விளக்கமா நான் பார்க்கிறேன். இதுல இரண்டாவது விளக்கம் என்பது இன்னொரு விஷயமா இருக்குது. ஐயா மு. பாலு அவர்கள் அதை பத்தி ஒரு அவருடைய உரையில ஒரு முக்கியமான குறிப்புகளை கொடுத்தாரு. அதுல வந்து அந்த இது அப்படியே மாறுபாடா இருக்கு. இப்ப இது இந்த மாதிரி 1 2 3ன்றதுக்கு அவர் வித்தியாசமான ஒரு விளக்கத்தையும் கொடுத்தாரு. அது எப்படி அப்படின்னா, ஒன்று என்றால் உருவத்தை குறிப்பது, இரண்டு என்றால் அருவத்தை குறிப்பது, ஒன்று ரெண்டு என்றால் அருவுருவத்தை குறிப்பது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அவர் சொல்லக்கூடிய அந்த விஷயத்துல இருந்து நாம பாக்குறப்ப உருவமாகவும் அருவமாகவும் அரு உருவமாகவும் அதற்கு அப்பாற்பட்டதாகவும் இறைவன் அருட்பெருஞ்சோதி விளங்குகிறார் என்பதை குறிக்கிறாங்க. அதற்கு ஆதாரத்தை ஒரு முக்கியமான பாடல்ல கொடுக்குறாங்க. திருஅருட்பா 4396வது பாடல்ல ஒரு பாடல் ஐயா சொன்ன வார்த்தையை அப்படியே அதுல விளக்கி சொல்றாங்க. உருவாய் அருவாய் உருவருவாய் இவை ஒன்று மெல்லீர் இங்கு வாரீர் என்றும் நல்லீர் இங்கு வாரீர் என்று சொல்றாரு. இப்ப இந்த பாடலும் இந்த அகவலுக்கும் மிக நெருக்கமான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நாம வந்து இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படின்றது மாணிக்க வாசகருடைய பாடல்கள் இருந்து நமக்கு ஒண்ணு புரியுது. அதுல மாணிக்க வாசகருக்கு இந்த குழப்பம் இருந்துச்சு. அதுல திருப்பள்ளி எழுச்சியில திருவாசகத்துல ஒரு வரி, முக்கியமான வரிய வாசு அவர் சொல்றாங்க, அது பழ சுவையென அமுதன அரிதற்கு அரிதன அமரரும் அறியார் என்ற ஒரு வார்த்தை. அது அமுதவா, அது பழையும் பழத்தினுடைய சுவையா, அமுதமா, அது அரிதற்கு அரிதான பொருளா, இந்த அமரருக்கும் கூட தேவருக்கும் கூட அதெல்லாம் அறிய முடியாத ஒரு பொருளா இருக்குது அப்படின்னு மாணிக்க வாசகர் திரு பள்ளி எழுச்சியில சொல்லும் போது நமக்கு அது புரியுது. அப்ப உருவமும் இல்லை, அருவமும் இல்லை, அருவுருவமும் இல்லை, அதற்கு அப்பாற்பட்ட ஒரு நிலை இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இது நமக்கு நமக்கு அது இப்ப இதை நம்ம எப்படி நம்ம அறிவுக்கு எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப பொருட்கள் இருக்கு. இப்ப எல்லா பொருட்களுமே எத்தனை நிலை நம்ம சொன்னோம் அப்படின்னா, இப்ப நம்ம பார்க்குற எல்லா பொருளுக்குமே மூன்று நிலைகளும் இருக்குன்னு சொல்றோம். ஒன்று திண்மம், ஒன்று நீர்மம், ஒன்று வாயு, அதாவது காற்று, கண்ணுக்கு தெரியாது. இப்ப இந்த மூன்று நிலை சொல்றாங்க. ஆனால் இதற்கு அப்பாற்பட்ட இன்னொரு நான்காம் நிலையை சொல்றாங்க. அது உங்களுக்கு அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த மூன்று நிலையில் மட்டும் பொருள் இல்லப்பா, நான்காவது நிலை இருக்கு. இன்றைக்கு அறிவியல் கண்டுபிடிச்சிருக்கிறார். பிளாஸ்மா என்று பெயர். அது பிளாஸ்மா அப்படி என்ன அது? இது பிளாஸ்மான்றது எப்படின்னா, இப்ப திண்மத்தை ஒரு திடமான பொருளை வெப்பப்படுத்துற போது நீர்மமா மாறுது. நீர்மத்தை வெப்பப்படுத்துற போது அது காற்று வடிவத்துக்கு அது ஆவியா மாறுது. அப்படி ஆவியான ஒன்றை வெப்பப்படுத்துற போது அது பிளாஸ்மா என்ற விஷயமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. அதுல பெரிய ஆச்சரியம் என்னன்னா, இந்த திட திரவ வாயு இதற்குள்ள இருக்கக்கூடிய இயல்புக்கு மாறாக அது ஒரு தனித்த நிலையில் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப அதுக்கு பிளாஸ்மா அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு பொருளுடைய நான்காம் நிலை என்று சொல்லப்படுது. இதை இல்லாமல் ஐன்ஸ்டீன் ஒரு விஷயத்த சொன்னார். இது பொருட்களுடைய ஐந்தாம் நிலை சொன்னார். ஐந்து நிலைகள் இருக்குது அப்படின்னு சொன்னார். நாம ஐந்தாம் நிலை என்ன அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்றாங்கன்னா பிசி, அதாவது BEC, Bose Einstein condensation அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு என்ன பேருன்னா தமிழ்ல போஸ் ஐன்ஸ்டீன் சுருங்கு பொருள் என்று சொல்றாங்க. இப்ப இதுக்கு என்ன பேரு அப்படின்னா, போசான் அணுக்கள் வாயுக்களை நீங்க வெப்ப, அதாவது சுழியம், அதாவது பூஜ்ஜியத்திற்கு பூஜ்ஜியம் அளவு, பூஜ்ஜியத்துக்கிட்ட குறைந்த வெப்பநிலையில நீங்க அதை இருக்கிறப்ப அந்த இந்த சொன்னக்கூடிய BEC என்ற பொருள் வந்து உருவாகுது, ஒரு நிலை உருவாகுது. இது பொருட்களுடைய ஐந்தாம் நிலை என்று சொல்றாங்க. அதுக்கு வேறு அதுல இன்னும் விரிவா சொல்றப்போ அது வந்து ஒரு குவாண்டம், இன்னைக்கு குவாண்டம் தியரின்னு சொல்றோம்ல, அணுக்களுக்குள்ள உள்ள உள்ள இருக்கக்கூடிய நுண்ணிய அணுக்களை பற்றிய ஆய்வுகள் மேற்கொள்ளும் போது இந்த குவாண்டானாக அது மாறி நிக்குது அப்படின்ற செய்தியும் சொல்றாங்க. அப்ப ஒரு பொருட்களில் நாம் இதுவரையில் நினைத்திருந்தது மூன்று தான், அதை தாண்டி ஐந்து நிலைக்கு இன்னைக்கு வந்து கண்டுபிடிப்புகள் தொடர்ந்து போயிட்டு. இந்த பட்சத்துல இந்த பேரண்டம், இந்த உண்மை, இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. இதில் வெறும் உருவம், அருவம், அரு உருவம் மாத்திரம் இல்லை, அதை தாண்டிய ஒரு பெருநிலை இருக்கிறது, அது இன்னொரு வடிவமாக கூட இருக்கலாம் அப்படின்னு கூட அந்த பொருளை வச்சு நமக்கு இன்னொரு நமக்கு அதுல இருந்து ஒரு சிந்தனை வருது. இப்ப இது ஒரு முக்கியமான செய்தி. ரெண்டாவது, இப்ப நாம ஒரு மேலோட்டமான விஷயமா நம்ம பார்க்கணும் அப்படின்னா, உருவமாகவும் இருக்குது, அருவமாகவும் இருக்குது, அருவுருவமாகவும் இருக்குது, உருவம் அல்லது ஒன்றுமில்லாமல் இருக்குது. இது எல்லாவற்றிலுமே அருட்பெரும் ஜோதி நிறைந்திருக்கிறது என்பதும் கூட அதில் பொருள் கொள்ள வாய்ப்பு இருக்கு. எனவே இது நாம் பல விஷயங்களை நம்ம வந்து கலந்துரையாடும் போதுதான் அதற்கான உண்மை விளக்கங்கள் நம்மளுடைய அறிவுக்கு பாடு நம்முடைய முயற்சிக்கு தந்தாப்புல இயற்கை என்பது நமக்கு வழங்கும் என்பதுதான். எனவே இந்த விஷயத்திலிருந்து, இந்த அகவலிலிருந்து பெருமானார் சொல்லக்கூடிய செய்தி என்பது ஒன்றாகவும் இரண்டாகவும் ஒன்றிரண்டாகவும் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதியாக இருப்பதும், அப்படி இதுவரையில் சொல்லப்பட்ட 1 2 3 என்று பல வகையாக சொல்லப்பட்டிருந்தாலும் அதற்குள் உண்மை பொருளாக விளங்குவது அருட்பெரும் ஜோதி என்பதுதான் இந்த அகவலில் நம்முடைய பெருமானார் நமக்கு சொல்லக்கூடிய செய்தியாக நான் பார்க்கிறேன். நன்றி. இதுல ஏதாவது ஐயம் இருந்துச்சுன்னா நன்றி.
மகிழ்ச்சிங்க ஐயா, நல்ல உரை. இதில் முக்கியமான ஒரு புரிதல், அதாவது இதிலிருந்து எடுத்துக்கிறது விஷயம் பார்த்தீங்கன்னா, அத்வைதத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பிரம்மம், அனைவரும் பிரம்மம் தான், ஒருத்தர் தான், ஏற்றம் இல்லை இறக்கம் இல்லைங்கிறது வந்து இது அத்வைதம் சொல்லுது. ஆனால் அதே அத்வைதம் தான் வர்ணாசிரம ஏற்ற இறக்கத்தை சொல்லுது. அது வந்து தன்முரணாக இருக்கிறது. அது உள்ளுக்குள்ளேயே இருக்கிற தன்முரண்ங்கிறது ஒரு புதிய கற்றலாக இருக்குது. அப்போது அந்த தன்முரணை வர்ணாசிரமம் சரி செய்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாருமே பிரம்மம் தானே, அந்த பார்வை இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த அத்வைதம் துவைதம் நித்தாத்வைதம் ராமானுஜர் வரைக்கும் இதெல்லாம் புதிய கருத்துக்கள். நல்லா இருந்ததுங்க ஐயா உரை. கலந்துருக்கவங்க உங்களுக்கு ஏதாச்சும் கேள்விகள் இருந்ததுன்னா கேளுங்க. கேள்விகள் இல்லை போல. நல்லதுங்க. இது இந்த ஒன்றென இரண்டென, இதுக்கு அந்த ஒன்றுனா என்ன இரண்டுனா என்ன, இதை வந்து இதுக்கு முன்னால் இருந்த அத்வைதம் அது ஒன்று, துவைதம் ரெண்டு, மூன்றாவது நிலை நித்யாத்வைதம் ராமானுஜர், இதையெல்லாம் கடந்து பின்னால் வந்த வள்ளலார் வந்து அதுக்கு அடுத்த நிலை ஏன் சொல்றாரு, அதில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் இல்லை குறைபாடுகள் அதெல்லாம் சரி செஞ்சு, இல்லை தவறான கருத்துக்கள்லாம் சரி செஞ்சு அடுத்த நிலையாக இவர் உணர்ந்து சொல்றதாக இந்த அகவலில் நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்க ஐயா. அந்த இதில் இந்த கருத்துக்கள் அனைத்தும் சிறப்பாக இருந்ததுங்க ஐயா. இது நமக்கு இன்னும் ஒரு 2 நிமிடம் இருக்குது. இதில் மேலும் கூடுதல் தகவல் ஏதாச்சும் சொல்கிறதா இருந்தால் நீங்கள் சொல்லுங்கள். சொல்லிட்டு நம்ம இந்த உரையை, இன்றைய உரையை முடிச்சுக்கலாம்.
இப்ப நான் போன வகுப்புல கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லலாமான்னு யோசிச்சேன். ஆனா நேரம் இல்லாம இருக்கு. அடுத்த நிகழ்வு கூட அதை நம்ம பேசலாம். இன்னும் வந்து தத்துவ வேதாந்தம்.
அதுக்கு நீங்க தனியா கூட வந்து அதுக்கான விளக்கத்தை தனியா இது கூட போட்டுருங்க. நம்ம வலைவலியில கூட பேசிக்கலாம் பார்த்து.
அதே போல இந்த இந்த தத்துவம் வேதாந்தம்லாம் வருது. இது நாம வந்து ஒரு முன்னுரை தான். இந்த ஒன்றின்றது ஒரு சுருக்கமான இது. வேதாந்தம் சித்தாந்தம் பற்றி எல்லாம் முரண்களை ஐயா அடுத்தது பேசுறேன். தத்துவத்துல இது எப்படி இருக்குது, இந்த வேதாந்தத்துக்கும் சித்தாந்தத்துக்கும் இருக்கிற முரண் எப்படி, அதில் இருக்கக்கூடிய ஓர்மை என்ன இருக்குது அப்படின்றதையும் நம்ம அடுத்தடுத்த வகுப்புல நம்ம வந்து நல்ல நீண்டு விரித்து நம்ம பார்க்க போறோம். ஒரு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 10 வரிகளுக்கு மேலாக தொடர்ந்து தத்துவமாவே வரும். அது அப்படி ஒரு தகவல்லாம் நம்ம இதுல இருக்கு. எனவே இதை வந்து நம்ம கொஞ்சம் இப்ப நாம் இந்த வகுப்புல பேசக்கூடிய எல்லா விஷயத்தையுமே நாம வந்து ஒரு அனாலிசிஸ் பண்றதுதான். ஏன்னா ஒரே உரையை நம்ம படிக்கவில்லை, தொடர்ந்து பல அறிஞர்களுடைய கருத்துக்களை நாம கேள்விப்பட்டு இப்ப நாம ஒரு நம்முடைய சாரம் கொடுப்போம். இதெல்லாம் சொல்லி இருக்கிறாங்க, இதுல நாம என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்றது. அப்ப நீங்க இறுதியா சொன்ன அது செய்தி தான். இது வரைக்கும் அந்த மெய்ப்பொருளை வெவ்வேறாக பார்த்தாங்க. ஆனா அதை தாண்டி அடுத்த கட்டத்துக்கு அந்த அந்த விஷயம், அந்த அறிவு தேடலில், அந்த மெய் தேடலில் ஒரு அடுத்த கட்டத்திற்கு அதை நகர்த்துவது வள்ளலார் என்பதுதான் நாம அதுல இருந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான்.
மகிழ்ச்சிங்க ஐயா, சிறப்பான உரை. நம்ம தொடர்ந்து வந்து வார வாரம் வந்து இந்த நிகழ்வை நடத்திட்டு இருக்கோம். அதில் வெவ்வேறு கோணத்தில் புரிதல், வள்ளலார் வரிகள்ல இருந்து அவரோட வாழ்வியல்ல இருந்து நிறைய புதிய கோணத்தில், உண்மையான கோணத்தில் புரிஞ்சிட்டு இருக்கோம்னு நம்ம சொல்லலாம். புதிய கோணம் இல்லை, வள்ளலார் என்ன விரும்பினாரோ அந்த கோணத்தில் புரிஞ்சிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். ஏன்னா முதன்மையான பணியாக அவரோடது இருக்கிறது பார்த்தீங்கன்னா மக்களுக்கான வாழ்வியலை சரி செய்யறது. அதற்கு எந்த விதமான சிக்கல்கள் வந்தாலும் அதை எதிர்த்து ஒரு போராட்டக்காரராகவே தான் இருந்திருக்காரு. அதாவது மக்கள் சமநிலையில, அதாவது சமநிலை இல்லாத தன்மையை வந்து எல்லாரும் சமம்னு வாங்கன்னு எல்லாரும் அழைச்சது, அதற்காக வந்த எதிர்ப்புகளை சந்திச்சது, எல்லா அரசே வந்து அடக்குமுறைகளை செய்யும் பொழுது கருணையற்ற அரசு கடிந்து ஒழிக அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி எல்லா தளத்துலையும் வேலை செஞ்சிருக்காங்க. ஆனால் இன்றைய காலத்தில் புரிதல் எப்படி இருக்காங்க அப்படின்னா, வள்ளலார் வந்து ஓகே நம்ம வாழ்க்கையில் ஓடி ஆடித்து அலைஞ்சு அதுக்கப்புறம் ஓயும் பொழுது ஒரு அமைதியாக சரி அக்கடான இருப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வையில் வள்ளலார் எடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் வள்ளலார் அப்படி இல்லை. வாழ்க்கைக்கு தேவையான இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையான விஷயங்களை, அது போராட்டமாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் முன்னெடுத்துக்கிட்டே இருந்திருக்காருங்கிறது தான் நமக்கு இந்த இவ்வளோ நாள் வந்து பார்த்த புரிதல். அதனால தான் நம்ம ஒரு வகுப்பு கூட வந்து வள்ளலார் ஏன் புரட்சி துறவினே நம்ம தனியாக அந்த வகுப்புக்கான தலைப்பு கொடுத்துருந்தோம்.
இது வந்து இந்த கோணம் வந்து அனைத்து வள்ளலார் நண்பர்களும் புரிஞ்சுக்குவாங்க. அநேகமாக வள்ளலார் நண்பர்கள் புரிஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை புதிதாக வர மக்களுக்கு வந்து இந்த கோணத்தில் பார்க்க வேண்டியது இருக்குது அப்படிங்கிறது நம்மளோட புரிதலாக இருக்குங்க. மேலும் தொடர்ந்து இந்த கருத்துக்களை நம்ம பேசுவோம். வள்ளலார் எப்படி வாழ்ந்தார், அந்த வாழ்க்கை, அதாவது மக்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யறதுக்கு என்ன செஞ்சார் அப்படிங்கிறத நம்ம முன்னெடுக்கலாம். தொடர்ந்து இணைந்து இருக்கிற அனைவருக்கும் நன்றி. இது ஒவ்வொரு முறையும் விளக்கங்களில் புதிய புதிய கருத்துக்கள் சிறப்பாக கொடுத்துட்ருக்கிற நம்ம வள்ளலார் பணியகத்தின் மெய்யியல் ஆய்வாளர் முனைவர் சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு எங்களோட சிறப்பு நன்றிகள். நன்றிங்க.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.